நற்றுணையாவது நமச்சிவாயவே. பெரிய புராணம் பார்த்துட்டு இருக்கோம். பெரிய புராணத்தில் இருக்கிற நாயன்மார்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அதில் வந்து தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கும் அடியேன், இல்லையே எண்ணாத இயற்பகைக்கும் அடியேன், இந்த மூணு நாயன்மாரை பார்த்துட்டோம். அடுத்ததாக வர்றது இளையான்றன் குடிமாற நாயனார். இளையான்றன் குடிமாறனுக்கும் அடியேன் அப்படின்னு தான் வரும். இவர் யாருன்னா மாறன் அப்படின்றவர் இளையான்குடி அப்படிங்கிற ஊர்ல இருக்கிற ஒரு விவசாயம் பண்ற ஒருத்தர். இளையான்குடிங்கிறது சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பக்கத்துல இருக்கிற ஒரு ஊர். அந்த ஊர்ல இருக்கிற சிவன், இது வந்து ஒரு பாடல் பெற்ற ஸ்தலம். முதல்ல அதை பத்தி பார்த்துருவோம். அந்த ஊர்ல இருக்கிற அந்த சிவனோட பேரு ராஜேந்திர சோழீஸ்வரர். இந்த சிவன் அந்த ஊர்ல அம்மனோட, அதாவது உமையாளோட இருக்கிறாரு. இந்த ஊரோட ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாயன்மாரால ஒரு ஒரு வருஷமும் ஆவணி மாசம் ஒரு நாள், அந்த ஒரு நாள் வந்து திருவிழாவா பண்ணுவாங்க இந்த நாயனாருக்காக. அந்த ஒரு நாள்ல ஒரே ரதத்துல சிவன், பார்வதி, இந்த நாயனார், நாயனாரோட மனைவி, நாலு பேரோட சிலையும் வச்சு உள்ள சுத்தி வரும் சாமி. இது வந்து இந்த நாயனாருக்கு கிடைச்ச ஒரு பெரிய பெருமை. முதல்ல இந்த மாற நாயனார் இவரை பத்தி பார்க்கணும் அப்படின்னீங்கன்னா, இவர் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி இவர் வந்து விவசாயம் பண்றவர். சிவனடியார்களுக்கு சாப்பாடு போடணும் அப்படிங்கிறது அவரோட ஒரு கொள்கை. அன்னதான பிரபு அப்படின்ற ஒரு பேர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நிறைய பாட்டுல வந்திருக்கும். அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா, ஐயப்பனோட சாங்லலாம் வந்திருக்கும். அந்த அன்னதான பிரபு அப்படிங்கிற வார்த்தை இவரோட அசோசியேட்டான ஒரு வேர்ட். அன்னதானம் போடுறதுன்றது அவரோட ஒரு கொள்கை. அவரோட வாழ்க்கையில கூப்பிட்டு வந்து சிவனடியார் வந்தவுடனே கூப்பிட்டு வந்து வீட்டில் உட்கார வச்சு அவருக்கு வந்து துண்டு கொடுத்து அவருக்கு பரிமாறி சாப்பாடு போட்டு சந்தோஷப்படுவார். எல்லா வகையான அறுசுவையும் போடுவார். தமிழ்ல ஒரு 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 வார்த்தை இருக்கு, தின்பது, உண்பது, நக்குவது, பருகுவது, நாலு வகையான உணவுமே கொடுப்பார். அப்படிப்பட்ட ஒரு ஒரு நல்ல மனுஷர். அதனால அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருமே இவர் அப்படிதான் சொல்லுவாங்க, அன்னதான பிரபு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சிவன் இவரை சோதிக்கிறார். இவரும் இவர் மனைவியும் எல்லாருக்கும் சாப்பாடுலாம் போட்டு வராங்க. இவருக்கு பெரிய வறுமையை கொடுக்கிறார். வறுமை வருது. அப்படியும் இருக்கிறதெல்லாம் வச்சு கடனெல்லாம் வாங்கி என்னென்னவோ பண்ணி செய்கிறார். ஒரு ஸ்டேஜில் என்ன பண்றாருன்னா, கடைசியா வந்து இருக்கிறத விதை நல்லா விதைச்சிருவோம் அப்படின்னு சொல்லி எடுத்துன்னு போய் விதைச்சி, அவங்களுக்குன்னு ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துல விதைச்சிடுறாங்க. அந்த விதை நெல்லையும் விதைச்சாச்சு, கீரையும் போட்டாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. இது வளர்ந்து வரும்போது நம்ம அதை வச்சு நம்மளும் சாப்பிட்டுப்போம், வர்றவங்களுக்கும் போடலாம் அப்படிங்கிற எண்ணத்துல இருக்கிறதெல்லாம் பண்ணியாச்சு. வீட்டில் பாத்திரம் துடைச்சாச்சு.
அப்ப சிவன் ஒரு வயசான தோற்றத்துல ஒரு சிவனடியாரா உள்ள வர்றார். உள்ள வந்து உட்கார்ந்து அவரை பார்க்கிறார். பார்த்த உடனே இவர் அந்த அடியாரோட முகத்தை பார்த்ததுமே இவர் பசியில வந்திருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு, இருங்க நீங்க சாப்பிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி உள்ள போய் அவரோட ஒய்ஃப் கிட்ட கேட்பார். எதுவுமே இல்லை, நீங்க போய் நம்ம விதைச்ச நெல்லை எடுத்துட்டு வந்துருங்க அப்படின்றார். இவர் வெளியில போறார். மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டுது. அந்த மழையில நெல்லே மேல வந்து நின்னுடுது. இவர் போய் எல்லாத்தையும் அள்ளி எடுத்துக்கிட்டு வந்து அந்த ஈர நெல்லை மனைவி கிட்ட கொடுத்து அவங்க அதை சுத்தம் பண்ணி அதுல சாதம் பண்ணி ரெடி பண்ணிடுறாங்க. சாதம் ரெடி. எதை கொடுப்பாங்க கூட? அதனால திரும்பியும் போறார். விதைச்ச காய்கறிகள் கீரை என்ன கிடைக்குதோ அதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வரார். கீரையும் எடுத்துட்டு வந்து சாதத்தோட கீரையும் செஞ்சு படைக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துல கீரையும் எடுத்துட்டு வந்துடுறார். இந்த இடத்துல இந்த கீரை ஏன் முக்கியம் அப்படின்னா, இந்த இந்த ஊர் கோயில்ல இருக்கிற இந்த சோழீஸ்வரருக்கு இன்னைக்கும் கீரை படைப்பாங்க. அது ஒரு ஸ்பெஷாலிட்டி. இப்போ இவர் வந்து இதை பண்றார். எடுத்துட்டு வந்து வச்சு சிவனடியாருக்கு கொடுக்குறார். அப்பதான் ரிஷப வாகனத்துல சிவன் அங்கேயே காட்சி கொடுக்கிறார். இவங்க ரெண்டு பேருக்கும் அருள் புரிகிறார். அதனால தான் இந்த ஒரு நாயன்மார் இப்படி ஒரு அன்னதானம் போட்டதுனாலேயே இவ்வளோ ஒரு பெருமை கிடைச்சது. இன்னைக்கும் அந்த கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா அன்னதானம் போடுவாங்க, கீரை இருக்கு, நிறைய பேர் பண்றாங்க. இந்த கோயில் பக்கத்திலேயே இவர் வீடும் இருக்கு, அவரோட நிலமும் இருக்கு. எந்த நிலத்துல இருந்து நெல் எடுத்துன்னு வந்து கொடுத்தாரோ, எங்கேருந்து கீரை எடுத்துன்னு வந்து கொடுத்தாரோ அந்த நிலமும் இன்னைக்கும் இருக்கு. அந்த இடத்துல அது கோயிலோட ஒரு சரௌண்டிங்ல இருக்கு, கோயிலோட பொறுப்புல தான் இருக்கு. அந்த இடத்த எல்லாரும் புண்ணியமா போய் பார்க்கறாங்க. அது ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு விஷயம். இப்படிதான் ஹிஸ்டாரிக்கல் ரெலவன்ஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இதில் நம்ம பார்க்குற மெசேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரும்பியும் சிவன் தொண்டை விட சிவனடியார் தொண்டு மிகவும் உயரிய தொண்டு. அடுத்த நாயன்மாரை பற்றி அடுத்த எபிசோட்ல பார்ப்போம்.